திரௌபதி திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் திடீரென காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு சமூக நீதி பேரவையின் தலைவரும் வக்கீல் அண்ணன் பாலு அவர்கள் இதை குறித்து காட்டமான ஒரு முகநூல் பதிவை அவருடைய பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் உள்ளிட்ட திரைப்படத்தின் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ் திரையுலகில் மட்டுமல்லாமல் அரசியல் அரங்கிலும் கவனிக்கப்படக்கூடியவராக இருக்கக்கூடியவர் இயக்குனர் மோகன்ஜி அவர்கள். இப்படி ஒரு புகழ்பெற்ற இயக்குனரையே இன்று காலை காவல்துறையினர்கள் அத்துமீறி கைது செய்யப்பட்டிருப்பது கண்டனத்திற்குரியது. அவருடைய மகளை பள்ளிக்கு அழைத்து செல்லக்கூடிய வேளையில் அவரது குடும்பத்தாருக்கு முன்னிலையிலேயே இயக்குனர் மோகன்ஜியை எந்த காரணத்திற்காக கைது செய்திருக்கிறோம் என்பதை கூட தெரிவிக்காமல் மஃப்டியில் வந்த காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றி கைது செய்திருக்கிற சம்பவம் என்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று வழக்கறிஞர் பாலு அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். அத்தோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி வழக்க வழக்கறிஞர் பாலு அவர்கள் தலைமையிலான குழு மோகன்ஜி அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டுட்டு வருவதாகவும் போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் பேசி வருவதாகவும் அவரே தெளிவு தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக சென்னை, தாம்பரம் கமிஷனர் வட்டாரங்களையும் அலுவலகத்திலையும் கடலூர், திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களையும் விசாரித்த போதும் அவர்கள் சரியான தகவல்களை சொல்ல மறுப்பதாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. முதல்ல மோகன்ஜி அவர்களை டிஎன் முப்பத்தி ஒன்று என்ற எண் கொண்ட பொலிரோ ஜீப்பில் போலீஸ் ஜீப்பில் ஏற்றுக்கொண்டு போனதுனால கடலூர் காவல்துறையினர் தான் மோகன்ஜியை கைது செய்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்திருந்தது. அதன் பின்பாக கடலூர் காவல்துறையினர்களில் திருச்சி சரக காவல்துறையினர் மோகன்ஜி அவர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தகவல் வெளியானுச்சு. பழனி பஞ்சாமிர்தத்தை குறித்து அவர் ஒரு கருத்து சொன்னதாகவும் அந்த கருத்தின் அடிப்படையில் அறநிலைத்துறை கொடுத்த வழக்கின் பெயரில் மோகன்ஜி கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் உலாவிட்டு வருது. ஆனால் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இன்னும் காவல்துறையினர் தரப்பிலிருந்து சொல்லப்படவில்லை. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் அதை குறித்து விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் இருக்கு. வழக்கு செய்து அழைத்து செல்லக்கூடிய காவல்துறையினர்கள் ஏதோ ஒரு குற்றவாளியை கைது செய்து ஒரு மிக முக்கிய குற்றவாளியிலேயே கைது செய்து கொண்டு போவதைப் போல செல்வது என்பது கண்டனத்திற்குரிய ஒரு செயலாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கு. கஞ்சா, குட்கா இன்னைக்கு தமிழ்நாடு எங்கும் பரவி கிடக்குது. கள்ளச்சாராயத்தை வித்த வித்த குற்றவாளிகள் கூட வெளியில நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பல விழிப்புணர்வு படங்களை எடுத்து போதைப் பொருளுக்கு எதிராகவும் சமூக சீர்திருத்தத்துக்காகவும் படங்களை இயக்கிய ஒரு புகழ்பெற்ற ஒரு இயக்குனரை காவல்துறையினர் இப்படி கையாண்டு இருக்கக்கூடிய சம்பவத்திற்கு தமிழகம் முழுக்கும் எதிர்ப்பு வலுத்திருக்கின்றது. இது திமுகவினுடைய அராஜகத்தையே வெளிப்படுத்தி இருக்கு.